நாம் எம்மிடம் அதிகமாக கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி என்னவென்று சொன்னால், நேற்றைய நானா இன்று இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏனென்று சொன்னால், பலர் நாம் நேற்றைய நானாக இன்று இருக்கிறேன், அதே போல் நாளைய நானும் தொடர்ச்சியாக நேற்றைய இன்றைய நாளாக இருந்து விடுகிறேன். ஆனால் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் நாம் புது மனிதனாக வாழ வேண்டிய தேவை இருக்கிறது. என்னுடைய எண்ணம், சிந்தனை, பழக்கம், அதேபோல் கல்வி, என்னுடைய தொழில், ஏதோ ஒன்றிலாவது நாம் சிறிதளவாவது ஒவ்வொரு நாளும் முன்னேற வேண்டும். நாளைய தினம் இன்றைய நான் நிச்சயமாக ஒரு படியாவது மாறி இருக்கின்ற போதுதான் என்னுடைய வாழ்வு ஒரு வளர்ச்சியை நோக்கியதாக செல்லும். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு படியாவது என்னுடைய எண்ணம், சிந்தனை, பழக்கம் ஏதிலோ ஒன்றிலாவது நாம் வளர்வோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த வாழ்வு ஒரு மிகச்சிறந்த வாழ்வாக அமைந்துவிடும்.